வசதி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் செய்தர வேண்டிய கடமைகளை குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் நான் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்ட பொழுது நம்முடைய மக்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே திட்டமிட்டு இதுபோன்ற அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தராததை கண்ணுற்ற பிறகுதான் தமிழ்நாடு அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில், மத்திய அரசினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் அரசியல் உள்நோக்கத்தோடும் சாதிய உள்நோக்கங்களோடும் தமிழகத்தில் பெரும்பாலும் வாழ்கின்ற ஜனத்தொகையில முதன்மையாக இருக்கக்கூடிய தேவேந்திர மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புகள் அனைத்தையும் திட்டமிட்டு புறக்கணித்திருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள், அவர்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற செயலாளர்கள், அதே போல பேரூராட்சியினுடைய தலைவர்கள், அவர்களுக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய பேரூராட்சி நிர்வாகம், நகரமன்ற தலைவர்கள், அவர்களுக்கு துணையாக இருக்கின்ற நகர்மன்ற நிர்வாகம், அதே போல மாநகர மேயர் மற்றும் அவர்களுக்கு துற்ற துணையாக இருக்கின்ற கவுன்சிலர்கள் மற்றும் மாநகராட்சி ஆணையர்கள் மற்றும் உதவி ஆணையர்கள் வாழக்கூடிய பகுதிகளிலே மட்டும் இந்த அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு இந்த ஆளுங்கட்சியினுடைய மேயர்கள், கவுன்சிலர்கள், அவருக்கு ஜால்ரா போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அதிகாரிகள் எப்படி பாரபட்சம் காட்டுகிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. இங்கே அதே போல ஊராட்சிகளிலே, ஒன்றியங்களிலே மிகவும் இன்னும் கூடுதலான பாகுபாடை பார்க்கிறோம். இந்த மக்கள் வாழக்கூடிய பத்து வருடங்களுக்கு பதினைந்து வருடங்களுக்கு முன்பு சில சாதிய மோதல்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்பட்டால் அதை பயன்படுத்திக் கொண்டு அந்த கிராமத்திற்கே போக்குவரத்தை இயக்குவதில்லை. நான்கு கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் சென்றுதான் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல வேண்டிய அவலநிலை இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலே அவர்களுடைய கிராமத்திலே பணி செய்வதற்கு உண்டான தொழிற்சாலைகள் எதுவும் கிடையாது. ஒரு கிராமத்திலிருந்து இன்னொரு கிராம நகர்ப்புறத்திற்கு சென்றுதான் பணி செய்யக்கூடிய நிலைமை கூட பல பேருக்கு இருக்கிறது. ஆனால் போக்குவரத்து வசதி இல்லாமல் இவர்களால் எங்கே எப்படி செல்ல முடியும்? பல கிராமங்களிலே பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு காலை ஆறு மணி ஆறரை மணிக்கு அந்த கிராமத்துக்கு பேருந்து வருகிறது.
மீண்டும் ஆறரை மணிக்கு வந்த பிறகு மாலை ஆறரை மணிக்கு தான் இன்னொரு வந்து பகிர்ந்து வருகிறது. ஆறரை மணிக்கு ஒரு குழந்தையை பள்ளிக்கு அனுப்பி வைத்து விட்டு அடு அன்று மாலை ஆறரை மணிக்கு வந்தால் அந்த குழந்தையால் வந்து மீண்டும் வந்து வீட்டிலே படிக்க முடியுமா? வீட்டு பாடத்தை எழுத முடியுமா? படிக்க முடியுமா? அவர்கள் எப்படி பள்ளியிலே சிறந்த மாணவர்களாக விளங்க முடியும்? இதையெல்லாம் இந்த அரசுக்கு ஏன் வந்து தெரியாமல் போயிருக்கிறது, அல்லது தெரியாமல் செய்யப்பட்டிருக்கிறது? நான் தருவை என்கிறது திருநெல்வேலியிலிருந்து ஐந்து ஆறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற தருவை, அதே மாதிரி சுத்தமல்லி, கோபால சமுத்திரம் போன்ற கிராமங்கள், அந்த கிராமங்கள் எல்லாம் பல பத்து பன்னெண்டு பன்னெண்டு வருடங்களாக பல்வேறு விதமான சாதிய மோதலுக்கு ஆள்பட்ட கிராமங்கள். எந்த கிராமம் இது போல பாதிப்புக்கு ஆளாகிறதோ அந்த கிராமங்களுக்கு தான் நல்ல குடிநீர் வசதி ஏற்பாடு செய்திடப்பட வேண்டும். ஆனால் அந்த ஊராட்சிகளிலே ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கக்கூடியவர்கள் பத்து குடும்பம் இருந்தாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மனோவுரிமையாக இருக்கக்கூடியவர்கள் நான் உங்கள் பகுதிக்கு ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்தவர்களை, சாதிய மனத்துவ மனப்பான்மையோடு அணுகக்கூடியவர்களை காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான கேள்வி. இங்கே வெறும் ஆர்ப்பாட்டத்தை செய்துவிட்டு நாங்கள் கலைந்து போவதற்காக வரவில்லை. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக ஆய்வை மேற்கொண்டு திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய எல்லைக்குட்பட்ட பகுதியிலே தேவேந்திர மக்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ, ஆதிதிராவிட மக்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ, அருந்ததிய மக்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ, அதே மாதிரி ஊராட்சி ஒன்றிய பகுதியில் எங்கெல்லாம் கிராமங்களிலே வாழ்கிறார்களோ அந்த பகுதியிலே அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படாமல் இருந்தால், அந்த மக்களுடைய பகுதிகளிலே எந்த விதமான வளர்ச்சி பணிகளும் மேற்கொள்ளப்படாமல் இருந்தால், அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஊராட்சி மன்ற கலைக்கப்பட்டிருந்தாலும் கூட கடந்த நான்கு ஆண்டு காலம் பதவியில் இருந்தவர்கள் மத்திய மாநில அரசுடைய நிதியை பயன்படுத்தியவர்கள் அவர்கள். எனவே வெறும் பட்டியல் இருக்கக்கூடிய மக்களை வார்த்தையால பேசினால் மட்டும் வழக்கு கிடையாது. அந்த மக்களுக்கு உண்டான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பேசுவதற்கும் இந்த சட்டத்திலே இடம் இருக்கிறது. எனவே நாடா காடா? ஒரு இடத்துக்கு மூன்று லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுகிறார்கள். ஒவ்வொரு பேரூராட்சிக்கும் ஒவ்வொரு ஊராட்சிக்கும் ஒன்றியத்திற்கும் தலைக்கு இவ்வளவு, ஒவ்வொரு குடிமகனுக்கும் இவ்வளவு என்றுதான் நிதி ஒதுக்கப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் ஒரு கிராமத்தில் நான்கோ ஐந்தோ மூன்றோ ஏழோ சமுதாயங்கள் இருக்கிற போது மற்ற சமுதாயங்களுக்கெல்லாம் குடிநீர் சரியாக போகின்ற பொழுது, அந்த சமுதாயத்துக்கு கழிப்பிட வசதிகள் இருக்கின்ற பொழுது, அந்த சமுதாயத்துக்கான மயான பாதை சரியாக இருக்கின்ற பொழுது, ஏன் இந்த மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு மட்டும் அது வர மாட்டேங்குது? அந்த மக்களுக்கு ஃபேவர் பிளாக்க போட்டு கொடுக்குற இந்த பகுதி மக்களுக்கு ஏன் வந்து அவர்கள் இன்னும் சாக்கடையிலே உழற வேண்டும்?
இதைத்தான் நாங்கள் வந்து சுட்டிக்காட்டுவதற்காக காவல்துறை சரியாக இதை வந்து உளவுத்துறை வந்து கொஞ்சம் கூட குறைவில்லாமல் நான் பேசக்கூடியதெல்லாம் எடுத்துக்கொண்டு சென்று உங்களுடைய மேல் அதிகாரிகளிடத்தில் சொல்ல வேண்டும். எந்தெந்த ஊராட்சிகளிலே இது போன்று பாகுபாடு இருக்கிறதோ அவர்கள் மீது நீங்களா சுயமாக வழக்கு பதிவு செய்யணும். இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு நீங்க தருவி கிராமத்துக்கு சென்றாலும் சரி, கோபாலபுரம் சென்றாலும் சரி, சுத்தமல்லி சென்றாலும் சரி, அது இங்க இருக்கக்கூடிய சீவலப்பேரி பொட்டல் கிராமம், பொட்டல் கிராமம் வேண்டும் என்று அந்த ஊராட்சி மன்ற தலைவர் என்ன செய்கிறான், அதை வந்து காலனி சீவலப்பேருடைய காலனி என்று மாற்றுகிறான். எப்படி அது மாற்ற முடியும்? காலனி என்ற வார்த்தையை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சட்டம் போடுகிறது. ஆனால் இவன் வந்து அதை எப்படி செய்கிறான்? அப்படி என்று சொன்னால் எந்த அளவுக்கு இவருடைய உள்ளங்களிலே சாதி வெறியை உள்ளே வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் விட்டுவிடுவதற்காக நாங்கள் இயக்கம் நடத்தவில்லை. இவற்றையெல்லாம் வேரோடு பிடுங்கியதற்காக தான் புதிய தமிழகம் கட்சி உருவாகி உருவாகி இருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது, நடைபெறுகிறது என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் எந்த இடத்திலே பிரச்சனை இருக்கிறது, வெறும் சண்டை மட்டும் பார்த்துக் கொண்டிருக்க கூடாது. அந்த மக்களுடைய மனோநிலை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறது. வாருங்கள், வேண்டும் என்றால் உங்களுக்கு வந்து பார்ப்பதற்கு கஷ்டமாக இருந்தால் என்னோடு வாருங்கள். மாவட்ட ஆட்சியர் ரெண்டு வரணும், காவல்துறை எஸ்பி எங்க வரணும், டிசி வரணும். நான் போவோம் பத்து ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் எல்லா பகுதிக்கும் கூட்டிட்டு போறேன். எந்த ஒரு பகுதியிலாவது இந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், நகரமன்ற தலைவர்கள், மாநகரத்தினுடைய நிர்வாகிகள் இந்த மக்களுக்கு சட்டபூர்வமாக செய்ய வேண்டிய கடமை செய்திருக்கிறார்கள் சொல்லுங்க. ஏன் இந்த மக்களுக்கு பேருந்து வசதி எடுத்து செய்து கொடுக்க மறுக்கிறீங்க? ஏன் வந்து கழிப்பிடங்களை கட்டிவிட்டு இந்த மக்களுக்கு தண்ணீர் வசதி செய்து கொடுக்காம இருக்கிறீங்க? ஏன் கழிப்பிடத்தை திறக்காம இருக்கிறீங்க? ஏன் ஒவ்வொரு கிராமம் இருக்கக்கூடிய ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட கிராமம், நான் இந்த கடந்த ஆறு மாசத்துல இதுல மட்டும் ஒரு முன் நானூறு ஐநூறு கிராமங்களுக்கு சென்றிருக்கிறேன். பெரும்பாலான கிராம மக்களுக்கு வந்து அவர்கள் வாழக்கூடிய இடமே சொந்தமா இல்லை. கேட்டா அந்த முதலியாருடைய இடம், அந்த நில, இந்த இடம், இந்த கோயில் இடம் அப்படித்தான் சொல்றாங்களே தவிர, கேட்டா தினமும் வந்து லட்சக்கணக்கான பேருக்கு வீட்டு மனை பட்டா அந்த அரசு கொடுப்பதாக சொல்லுகிறது. நீங்க வீட்டு மனை பட்டா நீங்க வாங்க, உள்ள வாங்க, எந்த அந்த மக்களுக்கு எல்லாம் ஏன் அதை கொடுக்காம வச்சிருக்கீங்க? நில உறவு உச்சவரம்பு சட்டத்தின் கீழ் ஏறக்குறைய ஐம்பது வருடங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்ட நிலத்தை இப்ப எப்படி வழக்கு போடுறதுக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க? அதுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை வந்து சட்டமன்றத்தை கொண்டு வரக்கூடாதா? பாளையங்கோட்டையினுடைய பகுதியில அரியநாயகபுரம் பகுதிக்கு போனோம், கிருஷ்ணாபுரம் பகுதிக்கு போனா அங்க இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் யாரோ என்ன முதலியாரு ஏதோ தளவாய் முதலியார். அவர் இறந்து அவருடைய வாரிசுகளாம் இருந்து எத்தனையோ ஆண்டாகி போச்சு. ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் ஒருத்தருக்கு எப்படி சொந்தமா இருக்க முடியுது? ஒரு உச்சரிப்பு சட்டம் வந்த பிறகு. எனவே அந்த மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதியே அந்த மாதிரி ஒரு நிலத்துல இருக்குதுன்னு சொல்றாங்க. இதே மாவட்ட ஆட்சியர் அல்லது தாசில்தார் வந்து மாவ நீங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தடவை கூட்டம் நடத்துகிறீர்கள் இல்லையா? சரி, இந்த பகுதியில் இந்த மாவட்டத்தில் எத்தனை மக்கள் இந்த மக்கள் வாழ்கிறார்கள், எத்தனை பேருக்கு வீட்டு மனை பட்டா இருக்கிறது, கணக்கு கொண்டு வா, தாசில்தார் கொண்டா, பிஏ கொண்டா, ஆர்ஐ கொண்டா, இல்லைன்னா அது என்ன காரணம் என்று கணக்கெடுக்க முடியாதா? தொடர்ச்சியாக இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் நீங்கள் மாவட்ட ஆட்சியர்களாக இருக்கிறீர்களே, தாசில்தார் இருக்கிறாங்களே, ஏன் இது எல்லாமே செய்து கொடுக்க கூடாது? இதை தவிர இந்த அரசு அதிகாரிகளுக்கு என்னதான் வேலை? அதே போலதான் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களுடைய பிரதிநிதிகள் அத்தனை பேரும் திருநெல்வேலி இந்த தென் மாவட்டங்கள் எங்கேயும் மட்டும் தூத்துக்குடி போனா அங்க அது அப்படித்தான், தென்காசி மாவட்டத்தில் அப்படித்தான், விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி பகுதி போனா இதுக்கு ஒரு மந்திரி தொகுதி, அதே போல அருப்புக்கோட்டை தொகுதி போனா அது ஒரு மந்திரி தொகுதி. அங்கதான் உச்சகட்டமா இருக்கு. ஏழை எளிய மக்களுடைய ஒரு ஆளுக்கு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா இருக்கிறோம். அதுல வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற ஆடு மாடை கொண்டு வந்து இவன் பூமியில மேய விடுறாயா? என்ன அநியாயம் இதெல்லாம்? இது எல்லாம் சொன்னா உங்களுடைய காதுக்கு இது வந்து சேராதா? உங்க அரசுடைய கவனத்துக்கு போகாதா? நான் எதுவுமே ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடிய கிடையாது. நான் என்ன பேசுகிறேனோ அதுக்குண்டான ஆதாரத்தை வீடியோடு வைத்திருக்கிறேன். போனா உடனடியாக காண்பிக்க தயாரா இருக்கிறேன். பல இடங்கள்ல வந்து சுடுகாட்டு பாதையை மறைச்சிடுறாங்க. அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் பாருங்க. ஏரமாள்புரம் அன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு போறோம். ஒரு காலனிலிருந்து அவர்கள் வந்து ஒரு ஊர் பகுதிக்கு வந்து அஞ்சு கிலோமீட்டர் சொன்னதான் தான் வர முடியும். அந்த காலனி நீங்க எது கட்டி கொடுக்குறீங்க? அதனால வந்து எல்லாரும் வந்து மேலோட்டமாக இருந்து பார்த்துட்டு நாங்க ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், அல்லது வந்து இதையும் செஞ்சுட்டோம், பல திட்டங்களை அறிவிச்சு தினமும் ஒரு திட்டத்தை அறிவிச்சு அதிகாரிகளை வச்சு ஒரு கூட்டம் போட்டு இந்த மக்களை திருப்திப்படுத்தலாம் என்று இந்த அரசு எண்ணக்கூடாது. அடிமட்டத்துல மக்கள் மத்தியில எரிமலையாக இருக்கிறது என்பதை வந்து நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா மக்களுக்கு வந்து எந்த விதமான அடிப்படை பிரச்சனைகளும் தீர்க்கப்படாது. தண்ணி கொடுக்கறதுக்கு தண்ணி கொடுக்க தயாரா இல்ல, பொது கழிப்பிடம் கட்டி கொடுத்து அதுக்கு தண்ணி வசதி செய்து கொடுக்கறது இல்ல. ஆனா எல்லா கிராமங்களிலும் டாஸ்மார்க் மட்டும் எப்படி வருது? அது மட்டும் எப்படி கொடுக்குறீங்க? அதுக்கு எதிர்த்து மக்கள் போராடுகிறார்கள். மக்கள் வந்து டாஸ்மார்க் வேண்டான்னு போராடுறாங்க, அதை கொண்டு வந்து திணிக்கிறீங்க. அதே சமயம் குடிநீர் கேட்கறாங்க, குடிநீர் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சாலை வசதி கேட்கறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பேருந்து வசதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்போ இந்த காவல்துறை ஒண்ணு கண்டுபிடிச்சிருச்சப்பா, இந்த மக்கள் வந்தா உடனடியா வழக்கு போடுவேன், எஃப்ஐஆர் போடுவேன். இனிமேல் வந்து ஒரு ஒரு எஃப்ஐஆர் இல்ல, எல்லாருமே எஃப்ஐஆர் தயாராகிக்குங்க. வேற வேற வழி வழி கிடையாது.
ஆச்சா, அதனால வந்து எல்லாருமே வந்து இனிமேல் அப்படித்தான் ஆகும், வேற வழி கிடையாது. வெறும் காவல்துறை வந்து வந்தா உடனடியா வந்து அப்ப நீ இதை நீயும் ஒடுக்குமுறைக்கு ஆளாகிறியா? நீ எந்த ஊராட்சி மன்ற தலைவர் சாதி ரீதியாக நடந்து கொள்கிறானோ, எந்த பேராட்சி மன்ற தலைவர் சாதி ரீதியாக நடந்து கொள்கிறானோ, எந்த நகராட்சி மன்ற தலைவர் சாதி ரீதியாக நடந்து கொள்கிறானோ, எந்த சட்டமன்ற உறுப்பினர், எந்த நாடாளுமன்ற உறுப்பினர், எந்த அமைச்சர் சாதி ரீதியாக நடந்து கொள்கிறானோ, அதிக ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடியவர்கள், ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கக்கூடியவர்கள், காவல்துறை காக்கி சட்டை போடக்கூடியவர்கள் நடுநிலையோடு இருப்பதற்காக தான் நீங்க வந்திருக்கிறீங்க. நீங்களும் அவர்களோடு சேர்ந்தால் உங்களுக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம்? அவர்கள் உங்களை எந்த பார்வையோடு பார்ப்பது? உடனடியாக அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ உடனடியாக எஃப்ஐஆர், உடனடியாக எஃப்ஐஆர் இந்த மக்களை போட்டு இப்ப வந்து சாதி ஒடுக்குமுறையை காட்டிலும் காவல்துறை ஒடுக்குமுறைகள் தான் மிக அதிகமா இருக்கு. காவல்துறையை வச்சுதான் இப்ப இந்த சமுதாயத்தை ஒடுக்கலாம் என்று நினைக்கிறார்கள். நான் எச்சரிக்கை செய்ய விரும்புகிறேன். மீண்டும் தமிழ்நாட்டில் கடந்த காலங்களைப் போல நீங்க வந்து ஒரு ஒரு அசாதாரணமான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யாது. இந்த மக்களுடைய பிரச்சனைகள் வந்து அடிப்படை பிரச்சனைகள், சட்டபூர்வமாக செய்து கொடுக்க வேண்டிய பிரச்சனைகள், மத்திய மாநில அரசனுடைய பட்ஜெட்டில் இருந்து நிதி ஒதுக்கப்படுகிறது. அந்த நிதியை இந்த மக்களுக்கு செலவழிக்காமல் திட்டமிட்டு அபகரிக்கிறார்கள். நாங்கள் அவர்கள் சொல்லுகிறார்கள், மேல்தட்டில் இருக்கக்கூடிய மேல்தட்டு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய சில சாதியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் உங்களுக்கு செய்ய மாட்டோம் என்று பகிரங்கமாக சொல்லுகிறார்கள். அவர்கள் மீது நீ வழக்கு போடணுமா இல்லையா? நீங்க போடுறது வந்து முதல்ல மாவட்ட ஆட்சியருக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன், புறநகர் மாவட்ட எஸ்பிக்கு வேண்டுகோள் வைக்கிறேன், டிஐஜிக்கு வைக்கிறேன், கமிஷனருக்கு வைக்கிறேன், எல்லாருக்கும் வைக்கிறேன். எல்லாமே உடனடியாக நீங்க வந்து நாளிலிருந்தே எல்லா கிராமங்களுக்கும் நீங்க ஆய்வு செய்து எந்தெந்த கிராமங்களில் வந்து எங்களுடைய மக்கள், தேவேந்திர மக்களும் ஆதிராவிடர்களும் அருந்ததிய மக்களும் இன்னும் சிறுபான்மை மக்களும் எங்கெல்லாம் சாதி ரீதியாக புறக்கணிக்கப்பட்டு அவர்களுக்கு அடிப்படை வசதிகள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதோ அதை வந்து உடனடியாக நீங்கள் ஆய்வு செய்து அவர்களுக்கான வாழ்வுரிமையை நீங்கள் நிலைநாட்டணும். இல்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக நாங்கள் வந்து யாரெல்லாம் எந்த காரணத்திற்காக அந்த ஊராட்சி மன்ற தலைவர்கள், பேராட்சி மன்ற தலைவர்கள், அதே போல நகராட்சிகள், மாநகராட்சிகளை புறக்கணித்திருந்தால் அவர்கள் மீது உங்கள் காவல் நிலையத்திலே வந்து புகார் இருப்போம். அன்னைக்கு நீங்க வழக்கு பதிவு செய்து அப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும். அதான் சொல்றேன். இதெல்லாம் நாங்க விட்டுட்டு போக முடியாது. வந்து அரசியல் நாங்க வந்து வெறும் சாதாரணமாக தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்க வரக்கூடிய அரசியல் கட்சி கிடையாது. இந்த மக்களுடைய ஊரோடும் உடலோடும் அந்த உயிரோடும் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய கட்சி தான் புதிய தமிழகம் கட்சி. அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு உண்மையா நாங்கள் பாடுபட விரும்புகிறோம். நான் கேட்கிறேன், இத்தனை அரசியல் கட்சிகள் இத்தனை கூட்டம் போடுகிறார்களே, இத்தனை ஆர்ப்பாட்டம் செய்கிறார்களே, தேர்தல் நேரத்தில் உங்களிடத்திலே வந்து அவர்களெல்லாம் பொதுவானவர்கள் போல உங்களிடத்திலே காட்டி ஓட்டு வாங்கி செல்கிறார்களே, இன்னைக்கு நீங்க போய் ஓட்டுக்கு உங்களுடைய கோரிக்கை கேட்க முடிகிறதா? யாராவது வந்து வெற்றி பெற்று சென்ற சட்டமன்ற உறுப்பினர்களோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அவர்கள் கவுன்சிலர்களோ ஊராட்சி மன்ற தலைவர்களோ உங்களிடத்திலே மீண்டும் வந்து இந்த மீண்டும் வந்து செய்வதற்கு கூட்டத்திலே வந்திருக்கிறார்களா? ஆனால் என்னுடைய மிக முக்கியமானது தமிழ்நாட்டில், அது குறிப்பாக தென் தமிழகத்துல பல பிரச்சனைகள் உருவாவதற்கு காரணமாக இருக்கக்கூடியதே இந்த ஊராட்சி மன்ற தலைவர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் சாதிய வன்மத்தோடு நடந்து கொள்வதுதான் மிக மிக முக்கியமான காரணம். அவர்கள் மீது இந்த கடந்த ஐந்து வருஷத்துல எந்தெந்த ஊராட்சிகளில இந்த மக்களுக்கான அடிப்படை வசதிகள் இந்த பகுதியில் அது ஆபீஸ தெரிஞ்சு போயிடும். ஒரு ஊராட்சியில பத்து லட்சம் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் இந்த பகுதியில் என்ன செஞ்சிருக்குது, அந்த பகுதியில் செஞ்சு பார்த்தாலே தெரிஞ்சு, ஏன் இந்த பகுதிக்கு செய்யல, இந்த பகுதி மக்களுக்கு இவ்வளவு நிதி வருதில்லை, ஒட்டுமொத்தமா தான் நான் ஒரு வீதிக்கு வரலையே, ஒரு ஊருக்கு வரலையே. ஆயிரம் பாப்புலேஷன் ஆயிரம் பாப்புலேஷனுக்கு நூறு ரூபாய் கணக்கு பண்ணி ஒரு லட்சம் தானே வருது, ஆயிரம் ரூபாய் கணக்கு பண்ணி பத்து லட்சம் தானே வருது. அப்ப இந்த பகுதி மக்களுக்கு அந்த பத்து லட்சத்தில் பங்கு கொடுத்திருக்கும் என்றுதான் இல்லையா? அதுக்குண்டான வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு இருக்குமா வேண்டுமா இல்லையா? இதை ஆய்வு செய்வதற்கு எதுக்கு பிடிஓக்கு என்ன கஷ்டம்? ஜாயிண்ட் டைரக்டருக்கு என்ன கஷ்டம்? ஆ மாவட்ட ஆட்சியருக்கு திங்கட்கிழமை நீங்கள் ஆய்வு செய்கிறது அதுக்கு என்ன, இதெல்லாம் பார்ப்பது என்ன கஷ்டம் உங்களுக்கு? ஆனா எங்களுடைய கோரிக்கை வந்து இது நியாயமானது. வந்து இதுல எந்த விதமான அரசியலும் இல்லை, எந்த ஆட்சியோ அல்லது யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. ஆனால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இருப்பதை காட்டிலும் மிக அதிகமான குறைகளும் திட்டமிட்டு இந்த சமுதாயத்தை புறக்கணிக்கக்கூடிய போக்குகளும் கீழே அடிமட்டிருக்குது. இந்த மக்கள் கொந்தளிக்கக்கூடிய அந்த அளவுக்கு இந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். எந்த இடத்துல இந்த மக்கள் ஒரு சுதந்திரமா ஒரு அச்சத்தோடு, அதாவது சுதந்திரமா வாழக்கூடிய நிலைமையே இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் பயந்து வாழக்கூடிய திருநெல்வேலி வந்து பத்தாவது தருவில நான் செய்ய முடியாதுங்கிறாய் அந்த ஊராட்சி தலைவர்.
நாங்களே நேரடியாக போய் கேட்டாலே நீங்கள் யார் ஓட்டு போடுறீங்களோ அவங்கள்ட்ட போய் கேளுங்க அப்படிங்கிறாங்க.
சோ ஓட்டு போட்டா என்னது? ஜனநாயகத்துல விருப்பப்பட்டவர்கள் ஓட்டு போடுவார்கள், எல்லாரும் வெற்றி பெற முடியாது. ஒருவர் வெற்றி பெறுவார், ஒரு வெற்றி வாய்ப்பை இழப்பார். வெற்றி பெற்றவர் எல்லோருக்குமானவராக இருக்க வேண்டும் தவிர ஓட்டு போட்டவர்களுக்கு தான் நான் செய்ய ஓட்டு போட செய்ய மாட்டேன் என்று சொல்ல முடியாது. அதுவும் குறிப்பாக nineteen eighteen S C S T atrocities act படி இந்த மக்களை எந்த காரணத்தை கொண்டும் புறக்கணிக்க கூடாது. அதுதான் வந்து இருக்கக்கூடிய சரத்து. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டம்ங்கிறது முழுக்க முழுக்க தென் தமிழகத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில், விருதுநகர்ல, ராமநாதபுரம் மாவட்டத்தில், அதே போல தென்காசி மாவட்டம் உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் திட்டமிட்டு ஊராட்சி மன்ற தலைவர்கள், பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியினுடைய நிறு மன்ற தலைவர்களாலும் அவர்களுக்கு உடந்தையாக அதிகாரிகளும் நடந்து கொள்ளக்கூடியதை சுட்டிக்காட்டுவதற்கும் தமிழ்நாடு அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இது துவக்கம்தான். எங்களுடைய மாநாடு ஜனவரி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதுக்குள்ள எல்லாமே சரியாக நினைக்கிறோம். இல்லைன்னா அதுக்கு பிறகு என்னுடைய போராட்ட வடிவங்கள் மாறும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, இன்றைய ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, இதுல பல கிராமத்தை சார்ந்தவர்களும் பல கோரிக்கை மனுக்களை அளித்திருக்கிறார்கள். எல்லா கிராமத்துடைய பெயரை சொல்ல முடியல. இதுல எல்லா கிராமத்தினுடைய பெயர்கள், அந்த பிரச்சனைகளை எல்லாம் அமைதியா இருப்பாங்க எல்லாம் குறிப்பிட்டு விரிவான மனுவை தயார் செய்து நாளை வந்து நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரிடத்துல அந்த மனு அளிக்க இருக்கிறோம். அதனால எந்த கிராமத்தையும் விடுபடாது. நான் வந்து உங்களிடத்துல கிராமத்தை வருகின்ற பொழுது நாங்கள் ரெண்டு பேர் வச்சு அதை குறிப்பிடுத்தோம். அதனுடைய அடிப்படை தான் நான் பேசிக்கிறேன். சில கிராமங்கள் வந்து நேரம் காரணமாக விடுபட்டிருக்கலாம். நம்ம கிராமத்தை சொல்லி யாரும் நினைக்கக்கூடாது. எல்லா கிராமத்தினுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் குறிப்பிட்டு குறிப்பிட்டு நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியரிடத்திலே மனு அளிப்போம். எனவே இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அனைவருக்கும் நன்றி கூறி, நான் ஏற்கனவே சொன்ன பாரு, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துட்டு போனா மட்டும் பத்தாது. தேர்தல் நேரத்துல நாம் எப்படி வீழ்த்தப்படுகிறோம், வெறும் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா நானூறு ரூபா கொடுத்து இந்த மக்களுடைய வாக்குகளை எளிதாக வாங்கிவிடுகின்ற காரணத்தினால்தான் இது போன்ற உரிமைகளை இழக்க வேண்டியிருக்கிறது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எல்லாவற்றுக்கும் சேர்ந்து ஒரு முடிவு கட்டக்கூடிய வகையில நம்முடைய முடிவு இருக்கணும், நடவடிக்கை இருக்கணும். அதை மட்டும் மனதிலே வைத்து அவர்கள் இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு அஞ்சு வருஷம் உங்களை அடிமையா வச்சுக்கிறாங்க, உங்களுக்கு அடிப்படை வசதி குடிநீர் கூட செஞ்சு கொடுக்கறது இல்லை. ஆனால் இதையெல்லாம் மனதிலே வைத்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எல்லாரும் மாநாட்டுக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்குது. மாநாட்டுக்கு வர்றதுக்கு இப்ப இருந்து எல்லா கிராமங்களையும் சொந்தமா வாகனம் பிடிங்க. வாகனம் பிடிச்சு கொடுக்கறதுக்கு நாங்க ஒன்றும் மலையை உடைக்கிறது இல்லை, எந்த குவாரியும் நடத்துறதில்லை, எந்த ஆற்றுலையும் மணல் அள்ளுறதில்லை, டாஸ்மார்க் கள்ளத்தனமா நாங்கள் விற்கிறது இல்லை. அதனால அவர் ஒரு வாகனம் பிடிச்சிட்டு மாநாட்டுக்கு வாங்க. நன்றி, வணக்கம்.
தேவேந்திர குலத்தின் விடுவெள்ளி இரண்டாம் இமானுவேல் சேகரன், எங்களது இரண்டாம் இமானுவேல் சேகரன், தேவேந்திர குலத்தின் விடுவெள்ளி, பட்டியலின நாயகன், பட்டியலின நாயகன், புதிய தமிழகத்தின் ஐயா.
ராம ராமர் ராமர் கூப்பிடுங்க. வாழ நன்றி சொல்லிட்டு வாழ.
எல்லாரும் ஏற வேண்டாம், ஒருத்தர் மட்டும் ஒரே
போதும், வேணாம் வாங்க. என்ன வாங்கண்ணே. மைக் அதனால வேண்டாங்க. ஆ அதுல
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும்,
போராட்டம் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
புதிய தமிழகம் வெல்லட்டும்.
புதிய தமிழகம் வெல்லட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
டாக்டர் ஐயா வாழ்கவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
பொதுமக்களுக்கான போராட்டம்.